Hi friends, welcome to TNPSC Mind YouTube channel. 2025 TNPSC Group 2A Mains எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஸ்டின். பின்வரும் கூற்றையும் காரணத்தையும் படித்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். இந்த கேள்விக்கான பதில் நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண பிரகதீஷ் பப்ளிகேஷனோட இந்திய தேசிய இயக்கம் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் 2.2ல. இந்த புக் உங்ககிட்ட இருந்தா வெரிஃபை பண்ணீங்க. நான் ஸ்டேட்மெண்ட் மட்டும் படிச்சு காமிச்சிடுறேன். கர்நாடகாவின்நவாப்அன்வர்உத்தின்பிரெஞ்சுக்காரர்களைஎதிர்த்துப்போரிட 1746ல் ஒரு படையை அனுப்பினார். அதுக்கான காரணம் என்னன்னா, மெட்ராஸ் கைப்பற்றப்பட்ட பிறகு அதை நவாப்பிடம் ஒப்படைப்பேன் என வாக்குறுதியை பிரெஞ்சு கவர்னர் நிறைவேற்ற தவறிவிட்டார். இந்தியாவில் பிரெஞ்சு பேரரசை ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இருந்த பாண்டிச்சேரி ஆளுநர் துய்ப்ளே சென்னையை கைப்பற்றி அதனை அன்வாருதீனுக்கு கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்து அவரது ஆதரவுடன் சென்னையிலிருந்து ஆங்கிலேயர்களை 1746 செப்டம்பர் 21 சென்னையிலிருந்து வெளியேற்றினார். அடுத்த பேஜ்ல பாருங்க. ஏற்கனவே வாக்குறுதி அளித்தபடி சென்னையை தன்வசம் ஒப்படைக்கும்படி அன்வாருதீன் கேட்டபோது துய்ப்ளே மறுத்துவிட்டார். சென்னையை கைப்பற்றி ஒப்படைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது அன்வாருதீன் வந்து கேட்கறப்ப வந்து மறுத்திருக்காரு. அப்ப இந்த காரணம் வந்து சரிதான். அடுத்து பாருங்க, அன்வாருதீன் அவரது மகன் மாபூஸ் கான் தலைமையில் 10,000 வீரர்களை கொண்ட ஒரு படையை ஆற்காட்டிலிருந்து சென்னைக்கு அனுப்பி வைத்தார். நவாப்பின் படைகள் புனித ஜார்ஜ் கோட்டையை சுற்றி வளைத்தன. அப்ப இவர் வந்து படையை வந்து அமைச்சிருக்கார். அப்ப அது வந்து சரிதான். எதனால வந்து படையை வந்து அமைச்சார்னா, பிரெஞ்சு ஆளுநர் வந்து சென்னையை வந்து அவர்கிட்ட வந்து ஒப்படைக்கல, அதனால வந்து படையை வந்து அமைச்சிருக்காரு. எப்ப? 1746ல. அப்ப இது வந்து சரிதான். அப்ப இந்த கூற்றுக்கான காரணம் வந்து சரிதான். அப்ப இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி.